அது நாங்கள் நேற்று வந்தோங்க. நேற்று நைட் ஆகிடுச்சு நாங்கள் வர. ஆனால் இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த கிராமத்தோட பேர் என்னன்னு நாங்கள் கேட்கவே இல்லை. சூப்பர் காமெடியில் ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்துலேயே வயல். இது வீடு அப்படின்னா பக்கத்துலேயே வயல் இருக்குது. இந்த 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 ஃபுல்லாக இந்த இடமே மலையை சுற்றி தாங்க. மலை அங்கே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப இயற்கையோட ஒன்றி இருக்குது. நான் மாடியில் எடுத்துட்ருக்கேன். நான் கீழே போயிட்டு உங்களுக்கு வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன். இந்த ஜாதி மல்லி பூக்கிட்ட என்னை நிற்க வச்சு ஒரே ஒரு ஸ்டில்லு தானே எடுக்க சொன்னேன். எடுத்தியா நீ? எடுத்தியா?
இப்போ போட இப்போ போட போறியா?
தாராமா?
எடுத்தது தானே?
ஆ,
ஆ, மா ஆடு மண்டையாட்டணுமே என்னை.
உங்களுக்கு வந்து கார் வந்து எத்தனை மணிக்கு வரும் தாராமா? சிரிக்காம சொல்லு தாராமா, ப்ளீஸ் சிரிக்காம.
எட்டு மணிக்கு. எட்டு எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு கார் வந்துருமாங்க. அதாவது ஏழரை மணிக்கு கல்யாணம், எட்டு மணிக்கு கார் வருமா? கார் வர்றதுக்குள்ளே நாங்கள் வெளியில் போயிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கிராமத்தை அழகாக சுற்றிட்டு வர போகிறோம். வேகமாக நடத்தாராமா.
என்னால் வேகமாக நடக்க முடியாது.
கேட்டு கேட்லாம் வச்சுருக்காங்க பாரு, சூப்பராக.
கேட்டுன்னு சொல்லி நீ கேட்டுக்கு வெளியில் போயிடாத.
கேட்டு சொல்லலம்மா, கேட்டு சொன்னேன். கேட்டு கேட்டு. ஆமா, இது என்ன மரம் தாராமா? ரெட் கலர் கத்திரிக்காவா? ஆமா. ஏய் பனி பாரு தாராமா எவ்வளோ. ஏய் பனியை பார்த்தே எவ்வளோ நாள் ஆகுது இல்லை தாராமா. இது என்னது இது? ஏய் இது நம்ம சாப்பிடுவோமே சின்ன வயசுல, அதானே?
நீ பாட்டு சாப்பிட்றாத, வாயில நுர தண்ணி வந்து செத்துருவ.
ஐயோ பாருங்க எப்படிலாம் சாபம் கொடுக்குறேன்.
கத்திரிக்காய் அங்க பாரு, எது பார்க்க பண்ணுமோ அதை பார்க்காத.
கத்திரிக்காய் எதை பார்க்கணுமோ அதை பார்க்காத. சூப்பரா இருக்குல்ல?
ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க.
ஏய் இல்லை இன்னொன்று தோ ஒன்று இருக்கு, குட்டி கத்திரிக்காய் அழகா இருக்குப்பா.
இல்ல, கீழே எல்லாம் வச்சா பூச்சி மருந்து அடிக்கிறதுனால இப்போ பூச்சி ஆயிடுது.
ஆ ஏய் தரமா, ஒயிட் கலர் செம்பருத்தி தராமா?
அதுலேயே டபுள் கலர் பூக்கும். அது பாருங்க.
பிங்க்கு. ஆ பொன்னாங்கண்ணி தானே இது?
ஆ, அது ஒரே செடி தான். ஆ ஆ ஆ
சீமை பொன்னாங்கண்ணி கீரை.
மணத்தக்காளி புடுங்கிக்கிறீங்களோ அப்பப்ப?
ஆ, இது
இது என்ன இது என்ன இது என்ன இது என்ன செடின்னு சொல்லுங்க.
இல்லை, அதான் மருதாணியை பாருல.
இது என்னன்னே தெரியல.
நம்மளுக்கு தான்.
இது இது என்ன இதுக்கா? இது ஷோ செடியா?
அது ஷோ செடி தான்.
சுமித்ரா பச்சை சுண்டக்காய் பறிச்சுக்கலாமா? தோபர் வெளியில வா வா வா. கனகாம்பரம் பறிக்கிறாங்க எங்க தாராம.
வெள்ளிக்கிழமைனா அப்படியே ஜெகஜோதியா இருக்கும் வாசல்.
ஆ வெள்ளிக்கிழமைனா சாணம் வச்சு நம்ம பாட்டி வாசல் தெளிக்க தானே பாட்டி அது. சூப்பரு. இது கொர்கலிக்காய் மரம் தானே பாட்டி?
அதான்
ஆ ஏய் நெல்லிக்காய் பாரு தாராமா, நிறைய இருக்கு. இப்பதான் பிஞ்சு விட்டுருக்கு. ஆனா அந்த முழு நெல்லிக்காய் இருக்கும்ல பாட்டி, அதுதானே பாட்டி நல்லது. இது ரொம்ப புளிப்பா இருக்கும் தானே? ஊறுகாய் போடுவாங்களா? சூப்பரா இருக்கு.
நான் வந்து மருதாணி உனக்கு பறிச்சு தரேன் சுமித்ரா, நீ வந்து எனக்கு சுண்டக்காய் பறிச்சு தரணும் சரியா?
சரி பறித்து தரேன்.
ஏன்னா சுண்டைக்காயில வந்து முள்ளு குத்தும் சுமித்ரா.
அதனால் மருதாணியை ஈஸியாக உள்ளதை எண்ணெயை பிடுங்க வச்சுட்டு சுண்டைக்காயில் உள்ளதை நீ நீ பறிக்கிறியா?
மருதாணி வந்து எனக்கு கோல்ட் ஆகும். ஸோ அதனால மருதாணி வந்து உனக்கு, சுண்டக்காய் வந்து எனக்கு. இப்ப கனகாம்பரம் யாருக்கு தாராமா பறிக்கிறாங்க?
தெரியலையே.
தாராமா நீ சூப்பரா இருக்குல்ல இந்த மருதாணி. ஒண்ணு ஒண்ணு ஃபுல்லா முள்ளு மட்டும் தானே இருக்கும். கல்யாணத்துக்கு வந்தோம்னா கல்யாணத்தை பார்க்காம நம்ம என்ன வேலை பார்க்கறோம் பத்தியா? போதும்.
நிறையா நிறையா உருவு மேலெல்லாம் கொழுந்தா இருக்கு பாரு.
ம்,
நீங்க நல்லா செடி போடுங்க. நல்லா கரும்பு வச்சிருக்கீங்க. ஏய் லதா, பேக்ல பாத்தியா கரும்பு வச்சுக்கிறாங்க.
பார்த்தேன் தாராமா, கரும்பு ரெண்டு கரும்பு வச்சிருக்காங்க.
பொங்கலுக்கு இப்பயே அவங்களே பயிர் வச்சிருக்காங்க.
பொங்கலுக்காக அதை மட்டும் வச்சிருக்காங்க போலல.
அவங்களே பயிர் வச்சிருக்காங்க.
போதும்.
இந்த ஏய், இந்த கனகாம்பரம் யாரு யார் வைக்க போறது? நீ பறிச்சு வச்சிருக்க.
சுமித்ராக்காக,
அப்ப நீ கட்ட வேண்டியதானே சுமிதா? எடு சுமித்ரா, கொஞ்சம் நூல் வாங்கி அதை கட்டு சுமித்ரா.
நம்ம சுமிக்குட்டிக்காக பறிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ, இந்த பூ பறிச்சு தாராமா. தாராமா, அங்க அஞ்சு மணி பூ இருக்கு, வா போலாம். வா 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 போலாம் வா. அஞ்சு மணி இதோ இருக்கு பாரு சுமித்ரா, முடக்கத்தான்.
ஓகே, பறிக்கவா?
நீ பெரிய தோசை சுடலாம். ராமா இங்க பாரு தாராமா, எட்டு கால் எட்டு கால் பூச்சி இங்க பாரு தாராமா, ஸ்பைடரு. இதுல தெரியுதா என்னன்னு தெரியலையே, இதுல தெரியவே மாட்டேங்குதே. நெட்டு மாதிரி.
தண்ணி அதுவும் ஒன்றா இருந்தால் எப்படி தெரியும்?
தோபர் தாராமா, தோபர் நெட்டு மாதிரி இருக்கு.
அதுக்கு தான் பேனு பாருங்க சுண்டைக்காய்.
வண்டி வண்டி தாராமா, சைடு என்ன சைடு வா. இதோ அஞ்சு மணி பூ.
அஞ்சு மணி பூ ப
சரி, அஞ்சு மணி பூ இப்ப எப்படி பூத்து இருக்கு இது? இது இப்ப பூ.
அது பத்து மணி பூ. எங்க பூத்துக்கிறது பூ?
ஆமா, நேத்து பூத்தது வதங்கி போச்சுல்ல. இது
இன்னொன்று பக்கத்தில் இருக்கு, அது என்னது?
தெரியலையே. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஏய் நம்ம தாத்தா இதெல்லாம் வச்சிருந்தாருல்ல அவ வீட்டுல. அழகா இருக்கும் இதெல்லாம் வந்து. இதுதான் சுமித்ரா, அழகுதான் இதெல்லாம்.
அழகு தான்.
சூப்பரா இருக்குல்ல.
நீ கேட்டியா அந்த பூவை? எது?
அதெல்லாம் ஆன் பண்ண. அதாவது ஒரு வீடியோ எடுக்க சொன்னா பூ கட்டி கொடுத்தாதான் வீடியோ எடுப்பேன்னு சொல்றாங்க.
அந்த வீடியோ கூட சரியா எடுக்கலையே. பூ கட்டி கொடுத்தாதான்
இல்லையே, அதை எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை தராமா. அதெல்லாம் பூ கட்டி கொடுத்தாதான் வீடியோ எடுப்பேன். இப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்களா சொல்லுங்க? சி, என்னதான் பழக்கமோ தெரியல இதெல்லாம். போதும் போ. தாராமா வா தாராமா.
நான் கஷ்டப்பட்டு பறிச்சு கொடுத்தாரப்பா.
ரெண்டும் செடியை ஒடிச்சிட்டு போக போறிய. பாவம், அவங்க ஒரு நாளைக்கு வந்துட்டு செடியை உ உருட்டி தள்ளிட்டு போக போறிய. அந்த பூ தலையில் வைக்கிற மாதிரி இருக்குமா? ஆ, அந்த பூ தலையில் வைக்கிற மாதிரி இருக்குமா?
வைக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னும் அதில் கட்டவே இல்லை. நீ நீ தான் இங்கிட்டு சிலுமிசம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சா எங்கிட்டு கட்டி உருப்படியாக கொடுப்ப?
வீடியோ போடுற மாதிரி எடுக்கிறியா?
ஆ,
ஆ சூப்பராக இருக்குது. கம்பு. ஆ கம்பு இல்லை, கரும்பு கரும்பு. ஆ சப்போட்டா மரம், வாழை மரம், அப்புறம் பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி. ரெண்டே ரெண்டு கரும்பு, மூணு கரும்பு இருக்குது. மூணு கரும்பு பொங்கலுக்காக அவங்க வீட்டில் பேக் சைடே வச்சுருக்காங்க. சம்பா கோதுமையில் பொங்கல் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பருங்க. சம்பா கோதுமை பொங்கல். தராமா சுமித்ரா, நல்லா தூக்கு, நல்லா தூக்கு, நல்லா தூக்கு, நல்லா தூக்கு,
இதுக்கு மேலே மேலே தூக்கிறவா ஒரே தூக்கா? ஆ,
நல்லா தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு, இன்னும் இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஏன் சுமித்ரா அப்படி மறைச்சுன்னு இருக்கிற?
பேசாமல் கையை நீட்டி வச்சிரு.
எல்லாரும் எங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, மூணும் என்ன பண்ணுதுங்க அப்படி சொல்லி. காலையிலேயே கிளம்பிட்டோம். காலையில கிளம்பிட்டு கார் எடுக்கல. அதாவது அவங்களாம் கிளம்பணும் இல்லைங்க, அதனால நாங்கள் சேட்டை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு போகிறோம். அவ்வளோதான். இதோட எங்களோட vlogலாம் முடியுதுங்க. பாய்ங்க.